இப்ப 100 நாள் வேலைக்கு போற ஆளு பூரா முரட்டாளா போறேன். அந்த தண்டி ஆம்சை வச்சுக்கிட்டு என்ன மச்சான் உங்களை கரையில 100 நாள் வேலை வர்றீங்களோ என்ன கொள்ள கழிச்ச? அது 100 நாள் வேலை போயிட்டு பொம்பளைய ஊரா தாயக்கட்டை எங்கடி தாயம் ஒரு ரெண்டு ஒரு செல்ல ரெண்டு வாடி ஆடி குச்சிக்காரி 12 ஆம்பளை உரங்கிட்டு சீமக்கருவுக்குள்ள வாடா சோக்கரு வாடா அக்கா மக்கா சேர்த்துச்சுடா சேர்த்துச்சுடா சேர்த்துச்சுடான்னு அங்கே காசு சேர்த்து போச்சு. கிளருக்கு இங்க இருந்து பிரசிடண்ட் போன அடிப்பார் கிளருக்கு. அப்புறம் தர்காக்குடியில் 100 நாள் வேலை எப்படி போகுது? ஐயா 5300 அடி தோண்டிட்டேன், மயத்தை புடுங்கிட்டேன். இப்போ எங்கள் ஊர் பக்கம்லாம் அந்த ஊர்னி வெட்டுறதுக்கு ஆளு வெட்டுறது இல்லடா கனி, சேச்சிபிக்கு 200 200 சம்பளம் கொடுத்துருவாங்களாம். அவன் பாட்டை போட்டுக்கிட்டு தோண்டி எடுக்கிறேன், இவங்க பூராமே பூரா சோத்தை பூரா பிரித்து வச்சுக்கிட்டு. அதே மாதிரி உழைத்த காசு மட்டும்தான் உடம்புல ஒட்டும். இங்கே இருக்கக்கூடிய பாமர தமிழனுக்கு மட்டும் எந்த குறையும் வராது. ஏன் தெரியுமா? நீ யாரு கூடயும் கெடுக்க மாட்ட, உன் குடும்பத்தை பார்க்கவே உனக்கு நேரம் இல்லாது. இதில் யாரா இருக்கு அப்படி சீக்கு வரும்னா கோடி கணக்கில் காசை வச்சு இன்கம் டேக்ஸ் கட்ட முடியாமல் தெரியாம பாரு. அவன் பார்த்தேன்னா பைபாஸில் நடப்பேன், அச்சா அச்சா. அவன் இங்கே நடப்பேன், அவன் தொப்பு மேலூர் பஸ் ஸ்டாண்டில் அடிக்க சட்டார்னு. நீங்கள் கோடி சொன்ன இழப்பு சரி, நம்மளாம் லட்சாதிபதி. இது வேற என்னை எப்படி சொல்லலாம்னு காசை பிடிச்சிக்கிறாரு. அப்போ உடல் பயிற்சி, உடல் பயிற்சி அந்த காலத்திலே நம்ம முப்பாட்டெல்லாம் ஏன் செய்யல? அப்படி போய் 10 ஏக்கரா இருந்தாலும் ஒரு ஆள் கோமணம் மட்டும்தான் அவங்க வெட்டி சாச்சு எறிவேன். அங்கே வெட்டி விட்டு வீட்டுலையும் வந்து வரப்பு வெட்டுவேன். அது வரப்பு, இது வரப்பு, அவ்வளவுதான் முடிஞ்சு சொல்லி.
வீட்டில் என்ன வரப்பு?
பூரா பிள்ளைய பூரா தூக்கிட்டு வந்தா அப்ப எல்லாம் பிள்ளை வந்து தூக்கிட்டு வருவாங்க. மாடு திணறான். அவ பொண்ணு தாய்க்கு பிள்ளை வந்திருக்காம்பல, ஆம்பளை பிள்ளை மானாமதுரை பெரிய ஆஸ்பத்திரியில். ஆமா யார் வண்டி கட்டி போயிருக்கா? அழகு போயிருக்கேன். அவன் மாடு நல்லா இழுக்குமா? அவன் மையன் 8 கிலோவா, 8 கிலோ கட்லா மீன் மாதிரி கிடப்பேன். அவங்க ஆத்தா வேற திண்டு விட்டு இந்த தண்ணி இருப்பான். அதுல ஏறணும் மாடு கேக்குது, உரியா உரியா மாடு திணறான் கம்மாயில ஏறுறதுக்கு. அப்ப அந்த தண்டி பிள்ளை வந்து தூக்கிட்டு வந்துச்சு. இப்ப ஒரு பொம்பளை பிள்ளை வந்து தூக்கிட்டு வருது. ஊர் சனம் பூரா ஆஹா ஆ அவளுக்கு பிள்ளை வந்துருச்சே, ஆளாத்தியோட நிக்குது ஊர் சனமே. காரை விட்டு அந்த அம்மா இறங்குச்சு. உன் மகன் எப்படி இருக்கேன் காட்டு, இருங்க வெயில் அடிக்குது. நகைக்கடை மடிப்புரசில் கிடக்க மயன் திறந்து காட்டுதுன்னு ஒரு சனமே கம்மாயில விழுந்து நீஞ்சி ஓடிட்டாங்க. மருதமணிக்கு பிறந்தது. ஆடு வச்சிருந்தேன். நேத்து ஒரு சாங் பாடினேன், வேணா மதும் பழக்கம், இந்த பாட்டு தான் கேட்டு. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் 537 செம்பரி ஆடு வச்சிருந்தேன். மானே வட்டிக்கு விட்டு காசை பூரா இழந்துட்டியாடா மானே.
537 செம்பரி ஆடு வச்சிருந்தேன். எடா முண்டை, எந்த ஆடுற அப்படி கட்டுறேன்? அதை மேய்க்க சம்பளத்துக்கு 7 பேரை வேலைக்கு வச்சிருந்தேன். 10 மரக்கா நெல்லு வச்சிருந்தேன். தர்காவுடியிலிருந்து துவரங்குறிச்சி பைபாஸில் இடம் இருக்க இருக்க நல்ல ரியல் எஸ்டேட் ஏற்றி விடுறாங்க அப்படின்னு 15 ஏக்கரை வெள்ளைக்கல்லில் பெயிண்ட் அடித்து கம்பி வேலியை சுற்றி வச்சிருந்தேன். நகை வருஷ வருஷம் ஏறுது. ஒருவேளை இடத்துல தாலுகா ஆஃபீஸில் பத்திரம் பதியாமல் விட்டுட்டா நகையில் உங்க அமக்கு அடிச்சிடலாம்ட்டு ஒரு 150 அவன் பொண்டாட்டிக்கு தெரியாமல் எடுத்து சின்ன வீட்டில் கொடுத்து வச்சிருந்தேன். ஒரு வயசா 2 வயசா வட்டிக்கு விட்டா பணக்கார ஆக முடியாதுன்னு தர்காவுடியில் என் மானியம் செஞ்ச வேலை. மேலூரில் ஒரு ஆஃபீஸை போட்டு 5 பைசா 10 பைசா வட்டிக்கு விட்டு இருந்தேன். பார்ச்சுனர் காரு ஒன்று வச்சிருந்தேன். வெளியே தெருவு போகிறதுக்கு ஒரு என்ஃபீல்டு பைக்கு வாங்கியிருந்தேன். வீட்டுக்கு பேசுறதுக்கு 25,000 செல்லு, மத்தாளுக்கிட்ட விஐபிட்ட பேச 1.5 லட்சத்துக்கு ஐபோனு வாங்கி வச்சிருந்தேன். இம்புட்டு சொத்து வத்து இருந்து நம்மளை எவனாவது போட்டு தள்ளிட்டா போச்சுன்னு 10 பேர்த்த தண்ணி ஊற்றி தினமும் பின்னாடி காரில் வர சொல்லியிருந்தேன். இம்புட்டு சொத்து வத்து இருந்தும் பழைய கப்ளிங்கா இருக்கா பொண்டாட்டின்னு புது கப்ளிங்கா புதுக்கோட்டையில் ஒரு பொம்பளைய சேர்த்து வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன். மே அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரசு நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
போச்சு, அத்தனையும் போச்சு, குடியால் இந்த நிலையாச்சு.
குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டும் போகுமப்பா ஆண்டவா. குடிதான் வேணாமப்பா குடும்பம் கட்டும் போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
அதை யாரும் கேட்கல,
முதல்ல நானும் கேட்கல.
நானும் கேட்கல,
விடிஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மார்க் கடைய தேடி நடையா நடந்து நம்ம எண்ணி பார்க்கல.
நாம எண்ணி பார்க்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
அண்டா குண்டாவை எல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
பொண்டாட்டி கொலுச வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன்.
பொண்டாட்டி கொலுசையெல்லாம் குடிச்சிட்டு தான் அழிச்சு புட்டேன்.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை கள்ளிச்சேரி MKR மதிக்கிறேன். இனிமே குடிக்க வேணாம்னு இந்த பாட்டை துதிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், 50 செம்பரி ஆடு வச்சிருந்தேன். மே அழகு ரேசு வண்டி வச்சிரு, நாலு மரசு நெல்லு வச்சிரு, நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனை
அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு.
சுகமா இருக்குதுன்னு முத முத குடிக்கும் போது அரே அல்லா சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கும் போது மேல பறந்தான். ஆமாடா
மேல பறந்த
இருக்கிற விஷம் இதுடா, இருக்க இருக்க கொல்லுதாடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
யாரும் கேட்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
அண்டா குண்டாவை எல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டு
கட்டி இங்கு சரக்குக்காக பல காலில விழுந்ததுண்டு.
பழகால விழுந்ததுண்டு.
எல்லாமே முடிஞ்ச பின்னே உடலும் தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே ஒரு நாளைக்கு எவ்வளவு காசு இருக்கோ அதுக்கு தகுந்தது மாதிரி டாஸ்மாக் கடையில சரக்கு வாங்கி குடிச்சு குடலும் தாண்டா வெந்தது. 25 வருஷமா கட்டுன மனைவி புள்ள, பெத்த தாயுத பழகுன நண்பர்கள், நல்லா திறமைய பார்த்த வேலையெல்லாம் இதெல்லாம் பெருசு கிடையாது. இந்த சரக்கு தாண்டா உலகம் ஒண்ணு. 25 வருஷமா வாழ்ந்த என் தமிழ்.